ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலுடைய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதிக்கு நீங்கள் சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இன்னும் சிறப்பான வகையில் கிடைக்குங்க. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருந்தாலும் சந்தோஷமான செலவுகளாக தான் அமையுங்க. சில சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்துக்காக, உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காக அல்லது உங்களுக்காக சுப செலவுகளை ஏற்படுத்திக் கொள்வீங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இதுவரைக்கும் உங்களது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள், தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது அலுவலக பணிகளை நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் உங்களது பொறுப்புகள் கூடுதலாக இன்னைக்கு அலுவலக பணிகளை கிடைக்கப்பெறுவீங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதன் மூலமாக உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக மாறும். கூடுதலான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் அதிகமான வெற்றிகளை உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு நாளுங்க. தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில முக்கியமான விஐபிகளை நீங்க போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறும். மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி மிகுந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே வியாபார ரீதியாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெருசா இப்போது மாற்ற முடியும். சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றெல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாங்க. மேலும் உங்களுடைய உற்பத்தி பொருட்களை வந்து மிகச்சிறப்பான வகையில நீங்க சந்தைப்படுத்த முடியும். உலகளாவிய அளவில் உங்க பிசினஸ் வந்து பெருசுபடுத்துறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. மார்க்கெட்டிங் வந்து உங்களுக்கு பெருசாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க பிசினஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி உங்களுக்கான நல்ல தன வரவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க.
மகிழ்ச்சியான ஒரு நாள். தொழில் அபார வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா இப்பொழுது மாணவர்கள் கல்வியில் அதிகமான ஆர்வம் செலுத்தி நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு நாள் முழுக்க உற்சாகம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா தடைகள் அகலும், உங்களுக்கான சந்தோஷமான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் அமைதி பெருகும். எனவே அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பான வகையில தம்பதியிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்மைகள் அதிகம் மூலமாக உங்களுக்கு உண்டு. உடல் தோற்றப்பொலிவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உடல் உடல் வந்து புதுவிதமான ஒரு தேஜஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. மனதில் புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா புதிய சிந்தனைகள் மூலமாக நல்ல உயர்வு உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களை வீட்டில் வந்து ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு இன்னைக்கு தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. சுபகாரிய எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக கைகூடி வரும். நீங்க நினைச்சபடி உங்களுக்கான நல்ல சுபகாரிய வாய்ப்புகள் உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய இந்த வேலையில நீங்க என்ன பண்ணணும்னா சேமிப்பு வந்து ஏற்படுத்திக் கொள்ளணும். அதில் கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் செலுத்துங்க. சேமிப்பு எப்படி எல்லாம் செய்யலாம் அப்படின்றத நீங்க யோசிக்கிறது ரொம்ப முக்கியங்க. பொது வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். ஒத்துழைப்புகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க வேற லெவல்ல சந்தோஷத்தையும் நல்ல ஒரு காதல் உணர்வையும் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. சில பேர் கூட நீங்க பேசும்போது நம்பகத்தன்மை நீங்கள் அறியாமல் பேசக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து பார்த்த உடனே அப்படியே நம்பி உங்க இப்போ ரகசியங்களை நீங்க ஒப்படைச்சிட்டீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே யாரை நம்பணுங்கிறத நீங்க யோசிச்சு அது அவர்கிட்ட மட்டும் உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு ரகசியங்களை ஷேர் பண்ணாமல் இருக்கிறதும் ரொம்ப அவசியம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை இன்னும் ஏற்படுத்தி தரும். உங்களுடைய பாடி வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியதும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உடல் எடையில ஒரு கண் எப்பயுமே இருக்கணுங்க. அதிகமாக சாப்பிட்றது, கொழுப்பு மிக்க சில தேவையில்லாத உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடாதீங்க. உடல் வலுவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீர்விகித உணவை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சாப்பிட்றது நல்லது தான், ஆனால் அளவுக்கு அதிகமாக போகக்கூடாதுங்க. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சில குடும்ப உறுப்பினர்கள் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகளை கிடைப்பெறுவாங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு பண பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாகவே மேனேஜ் பண்ணிக்கிங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பணத்தை விட உங்களது ரிலேட்டிவுடைய உடல் ஆரோக்கியத்தில் தான் கவலை அதிகமான கவலைப்படணுங்க, கவனம் செலுத்தணும். அதனால உங்களுக்கு உறவு வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால நீங்கள் வந்து எந்த விதமான உடல் தொந்தரவுகள் உங்களுக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு இருந்தாலும் அதில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அதை தீர்க்கறதுக்கான முயற்சிகளை உடனடியாக மேற்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகள் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா உங்கள் குழந்தைகளை வந்து சிறப்பாக படிப்பில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அமைப்பெறுவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை தற்காலிகமானதாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக மறந்துட்டு உங்கள் வேலையில வழக்கம் போல ஈடுபடுங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தானாகவே நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. காலப்போக்கில் எல்லாமே உங்களுக்கு மாறிவிடும். இன்றைய தினம் காதல் எண்ணம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க காதலுடன் முடிந்த முடிந்த வரைக்கும் நேரத்தை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமணமானவர்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒற்றுமை அதிகரிக்குங்க.
உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்களை மறந்து அன்பான தழுவலுடன் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த உதவிகள் யாருக்கு தேவைங்கிறதுல நீங்க கரெக்டான ஒரு நல்ல டிசிஷன் நீங்க எடுப்பீங்க. தேவையான நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து அதன் நன்மையை நீங்கள் உணரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. பெரிய வளர்ச்சி வியாபாரத்தில் இருக்குங்க. எனவே வியாபாரிகள் அந்த தினத்தை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் சுப செலவுகளை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சந்தோஷத்தை இன்னும் அதிகரித்து தரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தரும். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். குடும்பத்தில் அமைதி பெருகும். சிறப்பான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய ஐடியாக்கள் நிறைய கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தினால் அதிர்ஷ்ட நிறமாக அது அமையுதுங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் அமைதி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. புதுவிதமான சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு பிறக்கும். குடும்பத்தில் அமைதி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கிய தோற்றப்புள்ளி எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஐடியாக்கள் நிறைந்த நாள், அமைதியான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பாராத வகையில் பண வரவுகள் கிடைக்கும். சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்போ சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான யோகமான மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய நெருக்கம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதனால நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பொது காரியங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.